உலகெங்கிலும் வாழும் தமிழறிந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் செல்வராசன் என்னும் பெயர் தாங்கிய அடியேனால் எழுதப்பட்டதும் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களை கொண்டதுமான செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே தொடராக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவிய தொடரில் இருந்து கடந்த பகுதிகளில் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், மனவினை காலம். ராமனுக்கு வெற்றி மாலையிட நடந்து வந்த சீதையின் நடையழகு. பாடல் எண் நூற்றி எண்பத்தி ஆறு. அன்னம் அவள் நடந்தாலே அறத்தின் பூ நடையதுவா, மின்னும் அவள் தேகமதோ மேக மென்மை உடையதுவா, மன்பதை வாழ் மின்னலை போல் மலர் கொடியாள் இடையதுவாம், பொன்விளையும் சுரங்கமென்றே போற்றும் எழில் கொடையதுவாம். இதுவே அந்த நூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்னம் அவள் நடந்தாலே அறத்தின் பூ நடையதுவா என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். தனது தந்தையாகிய சனக மன்னனானவன் Raman விளைவித்த வெற்றியை போற்றும் விதத்திலும் சீதைக்கும் ராமனுக்குமான திருமணத்தை நிச்சயப்படுத்துதல் என்னும் உறுதிப்படுத்தும் வகையிலும் ராமனுக்கு சூட்டுமாறு தனது கரத்தில் தந்த மாலையுடன் சீதையானவள் ஒரு அன்ன பறவையானது மென்னடையுடன் நடந்து செல்வது போல் சென்றாள். அவளது நடையானது அறப்பூ நடை என்று குறிப்பிடும் வண்ணமாக அறத்தின் கால்கள் கொண்ட பூ நடை என்று கருதும்படியாக புண்ணியத்தின் பூவே நடந்து செல்லுதல் போன்று காட்சியளித்தது. மின்னும் அவள் தேகமதோ மேக மென்மை உடையதுவா. அறப்பூவின் நடை போன்று நடந்து சென்ற அந்த சீதையின் உடல் வடிவமானது விண்ணில் மிதக்கும் மேகம் போன்று மென்மை உடையதாக திகழ்ந்தது. மண்பதை வாழ் மின்னலை போல் மலர் கொடியாள் இடையதுவாம். அவளது இடையானது மண்பதை என்னும் மக்கட்பரப்பான மண்ணுலகில் வாழும் மின்னலை போன்று மின்னல் இடையாக மலர்ந்து கொடி என்னும் உடலின் இடையே புகுந்தே படரும் தன்மை கொண்ட மின்னல் இடையாக திகழ்ந்தது.
பொன் விளையும் சுரங்கமென்றே போற்றும் எழிற்கொடையதுவாம். அத்துடன் பொன்னானது தொடர்ந்து எல்லையில்லாத அளவில் விளையும் சுரங்கம் போன்று அழகின் விளைச்சல் அங்கே தொடர்ந்து ஏற்பட்டு எப்போதுமே இளமை பொலிவுடன் போற்றி புகழும் எழில் வழங்கும் வள்ளல் என்னும் வள்ளல் தன்மையுடன் அவளது எழிலானது திகழ்ந்தது. இதுவே அந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.